அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆடி மாசத்தோட சிறப்புகள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ Aadiperukku. ஆடிப்பெருக்குன்னு என்ன? ஆடி பதினெட்டு, ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் வரக்கூடிய விசேஷமான நாளாக Aadiperukku சொல்லப்படுது. பெருக்குனால என்ன? எல்லாமே பெருக்கக்கூடிய விஷயங்கள் தான் சொல்லப்படுது. இதுல ஒரு விசேஷம் என்னவென்றால், நாம் சுபகாரியம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ ஆடி மாசமா இருக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஆடி பெருக்கன்று அந்த சுபகாரியத்தை செய்யலாம். இது விதிவிலக்கு, கண்டிப்பா செய்யலாம். அப்பேற்பட்ட நாள் தான் இந்த Aadiperukku. பதினெட்டாம் பெருக்குன்னு வாங்க அப்போலாம் ஆடி பதினெட்டு. இது ஊர்ல தான் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுவும் அந்த நதிகள் வர இடத்துல ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. ஆற்றங்கரையோட ரொம்ப வழிபடுவாங்க. பெரும்பாலும் காவிரி கரை ஓரமா நிறைய வழிபாடுகள் உண்டு. ஆற்றங்கரை, குளக்கரை, ஏரிக்கரை, கடற்கரை எல்லா இடத்துலையுமே வழிபடுவாங்க. நீர்நிலைகளிலே ஆஹ் அகலிலே விளக்கேற்றி, எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி நீர்நிலைகளை விட்டு வழிபடுவார்கள். நீர்நிலைகளுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு வழிபாடாக சொல்லப்படுது. அன்னைக்கு தான் இந்த டேம்லாம் கூட திறப்பாங்க. விவசாயத்துக்கு முக்கியமான நீர் போக்குவரத்துக்கெல்லாம் அரசாங்கம் அடிக்கடி திறந்து வைப்பாங்க. இருந்தாலும் அந்த Aadiperukku அன்னைக்கு திறக்கிறது விசேஷம். ஏனென்றால் பொங்கி வரும், நல்ல ஒரு ஃபோர்ஸ்ல வரும். அந்த பெருக்கு வந்து பெருகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே பெருகும். எப்படி நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாரும் வளரும்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த Aadiperukku அன்றைக்கு எல்லாமே பெருகும். பெருக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பெருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே அன்னைக்கு பண்ணலாம். என்னென்ன பண்ணலாம்? இடம் வாங்கி போடலாம். இடம் நிறைய வாங்கி போடுற மாதிரி இருக்கும். வீடு கட்டலாம், நிறைய வீடு வாங்கி பெருக்கும். எல்லாமே பெருக்கக்கூடியதா இருக்கும். ஆஹ் உத்தியோகம் போய் ஜாயின் பண்ணலாம். அப்போ அதில் ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, அது பெருகி பெருகிட்டே இருக்கும். எல்லாமே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். தொழில் தொடங்கலாம், தொழிலில் லாபங்கள், ஆஹ் உயர்வு எல்லாமே வந்துடும். வியாபாரம் தொடங்கலாம், வியாபாரத்தில் வளர்ச்சி எல்லாமே வந்துடும். இது மாதிரிலாம் வரும். பெருக்கக்கூடிய விஷயம்தான் Aadiperukku. இது இல்லாமல் அன்று அன்னதானம் செய்வது அவ்வளோ சிறப்பு. எப்படி அக்ஷய திருதி அன்னைக்கு வளரும்ன்ற அன்னைக்கு அன்னதானம் மெயினாக சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் விசேஷமா சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கன்று நகை நட்டு வாங்கி போடலாம். இதுவும் பெருக்கக்கூடியதான் நிலைமை. அக்ஷய திருதி அன்னைக்கு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆடிப்பெருக்கன்றும் தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், நவரத்னங்களும் வாங்கலாம். தங்கம் தான் வாங்கணுன்றது இல்லை. தங்கம் எல்லாருமே வாங்க முடியாது இல்லையா? அதனால தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்குறோம், வெள்ளி வாங்கலாம், பஞ்ச லோகங்கள் வாங்கலாம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நவரத்னங்களை எது வேணாலும் வாங்கிக்கலாம். எதுவுமே பெரு எல்லாமே பெருக்கக்கூடியது.
அவரவர்கள் ராசி பிரகாரம் அவர்களுடைய ஜாதகப்படி அவர்களுடைய லக்கணப்படி நவரத்னங்களை எதை வாங்கினா நல்லது, எது அதிர்ஷ்டம், இந்த அதிர்ஷ்டங்கள் மோதிரம்லாம் போடுறாங்க இல்லையா, அது அன்னைக்கு போடலாம். அன்னைக்கு போட்டால் அவ்வளோ விசேஷம். எப்பயுமே டக்குன்னு வாங்கி டக்குன்னு போடக்கூடாது. அது வாங்கி சுத்தம் பண்ணி தோஷம் நீக்கி கோவிலில் வச்சு அர்ச்சனை பண்ணி அப்புறம் தான் கையில் போடணும். நல்ல நேரம் பார்த்து போடணும். இதுதான் உண்மையான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் போடக்கூடிய விஷயம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அப்போ அந்த ஆடிப்பெருக்கன்று எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்க, இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அன்னைக்கு. அதனால இந்த Aadiperukku அன்னைக்கு எல்லாமே நீங்கள் வாங்குறது வாங்கலாம், விற்க தான் கூடாது, வாங்கலாம். எல்லாமே வாங்குறது பெருக்கக்கூடியது இல்லையா, அதனால எல்லாமே பெருகும். எல்லாம் ஆரம்பிக்கலாம், செய்யலாம், பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வசந்தமாக இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.